திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ரகர மகாதேவ நமச்சிவாய வாழ். சைவ மக்களுக்கு குலதெய்வமாக விளங்கக்கூடிய மாதவ சிவஞான சுவாமிகள் தாம் அருளி செய்த பனுவல் நூலிலே மிகச் சிறப்பாக விளங்குவது சோமேசர் முதுமொழி வெண்பா என்ற அற்புதமான நூல். இந்த நூலிலே ஒவ்வொரு திருக்குறளுக்கும் ஒவ்வொரு சரித்திர சான்றை சொல்லி அந்த திருக்குறளை பின்பாதி வரிகளாக வைத்து அருளி செய்த ஒரு பாங்குடைய நூல் அது. அந்த நூலிலே மேய புகழ்த்துணையார் நீராட்டும் கைதளர்ந்து உன் தூய முடிமேல் வீழ்ந்தான் சோமேசா ஆயுங்கால் தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனில் என்று நிறைவு செய்கிறார். இந்த உலகத்திலே மழை பெய்யாவிட்டால் தானமும் தவமும் தங்காது என்பதற்கு புகழ்த்துணை நாயனாருடைய சரித்திரத்தை எடுத்துச் சொல்கிறார். செருவில்லிபுத்தூர் என்ற அருமையான சேத்திரம் கும்பகோணத்து பக்கத்துல இருக்குது. அரிசிற்கரை புத்தூர் என்று திருமுறைகளிலே பேசப்படுகிறது. அழகா திரிபுத்தூர் என்றும் தற்போது வழங்கப்படுகிறது. கும்பகோணத்தில் அருகிலே இருக்கின்ற இந்த சேத்திரத்திலே அந்தணர் குலத்திலே அவதாரம் செய்தார் புகழ்த்துணை நாயனார். எம்பெருமானுடைய திருவருளையே தமக்கு துணையாக கொண்டவர். எம்பெருமானுக்கு அகம்படி தொண்டு புரிந்தவர். எப்பொழுதும் முப்போதும் திருமேனி தீண்டுகின்ற குலத்திலே அவதாரம் செய்தவர். அப்பெருமானுக்கு திருமஞ்சன நீராட்டி மகிழ்கின்றவர். அவருடைய வாழ்வையிலே வறுமை மிஞ்சியது, சாப்பிடுறதுக்கே வழி இல்லை. ஆனாலும் இறைவனுக்கு செய்த துண்டை விடவில்லை அவர். அந்த புனித நீரை கொண்டு வந்து என் பெருமானுடைய திருமுடியிலே விடுகின்ற பொழுது கை தளர்ந்து அந்த குடத்தை என் பெருமானுடைய திருமுடியிலே விட்டு தானும் அந்த இடத்திலே மயங்கி விழுகிறார். என் பெருமானுடைய திருவுருளாலே சிறிது தூக்கம் வருகிறது. அந்த தூக்கத்துல சொல்றார், சாமி உனக்கு நித்தமும் ஒரு படிக்காசு தருவோம், உன்னுடைய வறுமையை ஒளிந்து கொள் என்று சொல்கிறார். கண் விழித்து பார்க்கிறார். என் பெருமானுடைய அழகிய பீடத்திலே ஒரு பொற்காசு இருக்கிறது. எடுத்து தம்முடைய வறுமையும் ஒளிந்தார், சுற்றத்தாருடைய வறுமையும் ஒழித்தார், இறைவனுக்கு செய்கின்ற பெருந்தொண்டையும் தொடர்ந்து செய்தார். எவ்வளவு அருமைப்பாடு! கருணையே வடிவாகிய நம்முடைய பெருமான் யாரையும் கலங்க விடுவாரா? விடவே மாட்டார். கைவிட மாட்டான் கனகசபேசன். கனகசபேசனுடைய திருவடிகளை நாளும் போற்றுவோம். புகழ்த்துணை நாயனாருடைய திருவடியை போற்றுவோம். எல்லா வளமும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்.